தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரிய குழந்தைகளே, மாணவ செல்வங்களே, பெற்றோரே, உங்கள் அனைவரையும் இந்த 58வது உலக தொடர்பு நாளிலே இந்த திருப்பலியிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இங்கே இருக்க நாம் எல்லாருமே அந்த 2000க்கு பின்னாடி பிறந்தவங்க இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருக்க எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எண்ணிம குடியேறிகள், எண்ணிம குடியேறிகள், டிஜிட்டல் இமிக்ரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா நமக்கு பிறக்கும்போது செல்ஃபோன் கிடையாது, நான் உட்பட நம்ம பிறக்கும்போது செல்ஃபோன் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோனு கிடையாது. இதனால் நாம் எல்லோரும் டிஜிட்டல் இமிக்ரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க பிறக்கும்போது செல்ஃபோன் இருந்துச்சு, அதுக்கான நாளடைவில் ஸ்மார்ட் ஃபோனாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து ஏஐ டெக்னாலஜியோட மொபைல் ஃபோன் வருது. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கு 10 அர்த்தங்களை சேர்த்து கொடுக்கக்கூடியதான் ஏஐ டெக்னாலஜியோட வர்ற ஸ்மார்ட் ஃபோன்ஸ். இவங்க எல்லாம் வந்து டிஜிட்டல் நேட்டிவ்ஸ், மண் குடிகள் அப்படின்னு சொல்கிற தொல்குடிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இவங்கெல்லாம் டிஜிட்டல் நேட்டிவ்ஸ், எண்ணிம குடிகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய பல பேர் ஒரு 40, 45, 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செல்ஃபோனை பயன்படுத்த தெரியாது. அதில் என்னென்ன இருக்குன்னு உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வீட்டில் 2 வயசு குழந்தையா இருக்கட்டும், 3 வயசு குழந்தையா இருக்கட்டும், கையில் கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு அந்த செல்ஃபோன் எப்படி முன்னாடி இருந்துச்சோ அதே மாதிரி வச்சுருவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் முத தடவை கொடுத்தீங்கனாலும் சின்ன குழந்தைங்க எங்கே போய் கார்ட்டூன் பார்க்கணும், எங்கே கார்ட்டூன் வீடியோ இருக்குது, அதை யூடியூப்பில் எப்படி பார்க்கணும், எந்த இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. இதே இது கொஞ்சம் வளர்ந்த பருவத்தினர் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, கேம்ஸ், வீடியோ கேம்ஸ் என்னெல்லாம் இருக்குது, அது எந்த ஆப்பில் எங்கே இருக்குது, அது எதில் போய் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உங்கள் மொபைல் ஃபோனை பார்த்தீங்கன்னு சொன்னால் பூரா கேம்ஸாக தான் இருக்கும், கேம்ஸாக தான் ஃபுல்லாக இருக்கும். அங்கங்கே கேம்ஸ் இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுட்டீங்கன்னாக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேம் விளையாண்டுருப்பாங்க, அதை வந்து திரும்ப உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இவங்க ஒரு கேமை சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் செல்ஃபோனில் டேட்டாவும் காலி ஆயிரும், சார்ஜும் போயிடும், நிறையா கேம் மட்டும் உள்ளே இருக்கும். இது வந்து பலருடைய நிச்சயமாக அனுபவமாக இருக்கும். இதோடு இருந்தால் பரவாயில்லை, ஆனால் சில இடத்துல பணம் செலுத்தி விளையாட வேண்டிய நிலை இருக்கும். சில இடத்துல உடனடியாக உங்களுடைய கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு, இந்த கடன் அட்டை அல்லது பணம் எடுக்கிற அட்டை, இந்த அட்டையினுடைய எண்களை அதில் பதிவு செய்து அந்த கேம்ஸை விளையாட வேண்டியிருக்கும் அல்லது அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். இதை உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய குழந்தைகள் செய்வார்கள். இன்னும் சிறப்பான விதத்தில் ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கிறது. அந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் சில பொருட்களை வாங்கி கொடுக்க மாட்டீங்க. உங்கள் பிள்ளைங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டீங்க. ஆனால் செல்ஃபோனில் நீங்கள் வச்சு சிலதை வாங்குவீங்க. இந்த குழந்தைகள் அதிலும் சென்று அவர்களுக்கு பிடித்த உணவோ அல்லது விளையாட்டு பொருட்களோ பொம்மையோ எது தேவையோ இதை செய்திகளை வாசிச்சிருக்கோம். நான் ஒன்று புதுசாக ஒன்று சொல்ல, செய்திகளை வாசிச்சிருக்கோம். லட்சக்கணக்கில் குழந்தைகள் செலவழித்திருக்கிறார்கள். அது காலதாமதமாக பெற்றோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இந்த எண்ணிம கலாச்சாரத்திலே, இந்த டிஜிட்டல் கல்ச்சரில் நாம் சந்தித்திருக்கக்கூடிய சவாலாக இருக்கிறது. இன்றைய நாள் மறையுரையிலே நாம் சிந்திக்க வேண்டியது இந்த செயற்கை நுண்ணறிவும் இதயத்தின் ஞானமும். இதை நம்முடைய வாழ்விலே உடன் வாழ்கிற சக மனிதர்களோடு உறவாடுவதற்கு, தொடர்பாடலை வளர்த்து கொள்வதற்கு, உறவாடுதல் அடுத்த கட்டம். தொடர்பாடல் பேச தெரியணும். முதல்ல பக்கத்தில் உட்கார்ந்துருக்கவங்களோட முகம் பார்த்து பேச தெரியணும். நீங்கள் பொதுவான எத்தனையோ உற்றார் ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் அங்கே உட்காந்து அதுதான் ஃபஸ்ட்டு சோசியல் மீடியாவாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சோசியல் மீடியா என்ன, ஒரு ஃபங்க்ஷனில் அங்கே போயிட்டாங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு, உங்கள் ஊரில் என்ன நடந்துச்சு, உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனை, நீங்கள் என்ன செய்கிறீங்க, தோட்டத்தில் என்ன செய்கிறீங்க, வீட்டில் என்ன செய்கிறீங்க, புது வீடு எப்போ கட்டுவீங்க, இதையெல்லாம் எங்கே பேசுவாங்க? ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது செல்ஃபோன் இல்லாத நேரத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இப்போ யாரும் பேசுகிறதில்ல. செல்ஃபோன் இல்லாத நேரத்தில் இதையெல்லாம் உட்காந்து அமர்ந்து ஒரு இடத்துல பேசுவதாக இருந்தது. இப்படி தான் செய்தி பரிமாற்றம் நடந்தது. அதைத்தான் புரணி பேசுறது அப்படின்னு சொல்லி பழங்காலத்தில் சொன்னாங்க. இப்போ அப்படி சொல்கிறது கிடையாது. அதை தான் சமூக ஊடகங்களில் சேட்டிங் பண்ணுவது என்று இன்றைக்கு சொல்லுகிறோம். அன்னைக்கு புரணி பேசுகிறத இன்றைக்கி கொஞ்சம் நவீனமாக செய்கிறோம். இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறது. இந்த உரையாடல், அந்த தொடர்பாடல், அந்த பேசுறதுல தான் அதுக்கப்புறம் தான் உறவாடுதலுக்கு வர முடியும். அதனால தான் திருத்தந்தை என்ன சொல்கிறார், செயற்கை நுண்ணறிவும் இதயத்தின் ஞானம் எதுக்கு பயன்படணும்? முழுமையான மானிட தொடர்பாடலை. பேசுங்க.
அதுக்கப்புறம் உறவாடுதலை நிச்சயமாக வளர்த்து கொள்ள முடியும். இன்றைக்கு நம்ம குடும்பங்களில் நம்முடைய குழந்தைகளோடு நம்முடைய உற்றார் உறவினரோடு எவ்வளவு நேரம் முகம் பார்த்து பேசுகிறோம்? அடிப்படையான ஒரு கேள்வி. முகம் பார்த்து பேசுகிறோம். தலைமுறை இடைவெளி இருக்கிறது. குழந்தைகள், பெரியவங்க, மாணவ செல்வங்கள், இளையோர் இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் முதிய வயது பெற்றோர். இந்த தலைமுறை இடைவெளியோடு நீங்கள் எவ்வளவு நேரம் பேசுகிறீர்கள்? எவ்வளவு நேரம் உறவாடுதலை வளர்த்துக் கொள்கிறீர்கள்? இந்த அடிப்படையான கேள்வியை நாம் இன்றைக்கு சிந்திக்க வேண்டும். இரண்டாவதாக, திருத்தந்தை இந்த உலக சமூக தொடர்பு நாளிலே செய்திகளிலே பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு விதமான செய்திகள் தொடர்ந்து கொடுக்கப்படுகிறது. வத்திக்கான் சங்க ஏட்டில் என்ன சொல்கிறாங்க, திருத்தந்தை என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு இந்திய ஆயர் பேரவை இந்த சமூக தொடர்பு நாளுக்கு என்ன செய்தி சொல்கிறது என்று சொல்லி சாந்தம் கலை தொடர்பு இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். திருத்தந்தை அடிப்படையான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் நல்ல சமாரியன் ஓமை தெரியும். தெரியுமா தெரியாதா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு கதை தான். அந்த கதை எல்லாத்துக்கும் தெரியும் தானே, நல்ல சமாரியன் கதை. இந்த நல்ல சமாரியன் கதையை போல நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த எண்ணிம நெடுஞ்சாலையில் இப்போ ஆத்தூருக்கு பக்கத்தில் அங்கே இடையில ரோடு போட்டிருக்கிறாங்க. அந்த ரோட்டை நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? அதை ரோடுன்னு தான் சொல்லுவோம். வேற என்ன சொல்லுவோம்? என்னப்பா சொல்லுவோம்? தேசிய நெடுஞ்சாலை, நேஷனல் ஹைவேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் இந்த எண்ணிம கலாச்சாரத்தில் நாம் பயணிக்கிற இந்த எண்ணிம கலாச்சாரத்தை டிஜிட்டல் ஹைவேஸ்ன்னு சொல்கிறாங்க. எண்ணிம நெடுஞ்சாலை, டிஜிட்டல் ஹைவேஸ். அதனால தான் முன்னாடி செல்ஃபோன் எப்படி இருந்துச்சு? ரொம்ப பெருசாக இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு, பட்டன் செல்லாக இருந்துச்சு, ஸ்க்ரீன் சின்னதாக இருந்துச்சு. இப்போ ஸ்க்ரீன் பெருசாயிருச்சு, பட்டன் அதிலே வந்துருச்சு. இதுக்கடுத்து இப்போ ஒன்று சொல்கிறாரு, ஸ்டார்லிங், எலான் மஸ்க் அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நீரோ லிங்க், உங்கள் மூளையில் ஒரு சின்ன சிப்பு பொருத்திட்டா போதும். எனக்கும் நானும் பிரதரும் பேசிக்கணும்னா அவர் மூளையில் ஒரு சிப்பு, என் மூளையில் ஒரு சிப்பு, அவ்வளோதான், நேரடியாக பேசிக்கலாம். நான் ஃபோன் எடுக்க வேண்டியதில்லை, நம்பரை போட வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஆனால் நான் பேசிக்கலாம். இந்த மாற்றம் அவங்க செயற்கையில் செஞ்சிட்ருக்கிறாங்க, சோதனை முயற்சி விரைவில் அது வெற்றி பெறும் என்று, அப்போது செல்ஃபோனே தேவைப்படாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த வளர்ச்சியை தான் எண்ணிம நெடுஞ்சாலை, டிஜிட்டல் ஹைவேஸ் அப்படின்னு சொல்லுகிறார்கள். இந்த சாலையிலே பயணம் செய்கிற ஒரு சாமானிய மனிதர் கள்வர்களால் அடிக்க அவருடைய உடைமைகள் எல்லாம் பறிக்கப்படுகிறது.
இதுலேயும் இந்த டிஜிட்டல் ஃபோனை பயன்படுத்தி கேம்ஸு மற்றது ஏதாவது ஒரு இது டெபாசிட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்ல நிறைய திருட்டுகள் நடக்கிறது. இப்போ கூட முதலீடு செய்து ஒரு கோல்டு நிறுவனத்திலையும் ஒரு ஆடு நிறுவனத்திலையும் நிறைய முதலீட்டை இழந்தவர்கள் இப்போ செய்திகளை வாசிச்சுட்ருக்கோம். ஒரு கோல்டு நிறுவனம், இன்னொன்று ஆடு நிறுவனம். அது பேர் சொன்னாங்க நாங்கள் எங்களே சொல்கிறோம் அவனுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்தித்தாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெரியும். இந்த ரெண்டு நிறுவனத்திலையும் மோசடி நடக்கும் என்று எச்சரிக்கப்பட்ட பிறகும் மக்கள் முதலீடு செய்து இன்றைக்கு ஏமாந்திருக்கிறார்கள். இந்த எண்ணிம நெடுஞ்சாலையிலே இது மாதிரி நிறைய இழப்புகளை சந்தித்த மனிதர்களை அங்கே நல்ல சமாரியங்களை பார்க்குறோம். முதல்ல ஒரு குரு போகிறார், கண்டுக்காமல் போயிறார். இன்னொரு வழிப்போக்கர் போகிறார். அவர் என்ன செய்கிறார்? அவரை சமாரியன் அடிபட்டு கிடக்கிறவரை கண்டுக்காமல் போயிறார். மூணாவதாக தான் நல்ல சமாரியன் வர்றாரு. அவர் அவரை தூக்கி எடுத்து அவரை அந்த முதலுதவி செய்து வைத்தியசாலையில் கொண்டு போய் மருத்துவ சாலையில் கொண்டு போய் அவரை அங்கே கிடத்தி அந்த விடுதி காப்பாளரிடம் பணம் கொடுத்து அவருக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்யுங்கள், அவர் நலம் பெறும் வரை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், அவருக்கு என்ன தேவையோ மீண்டு வரும் பொழுது நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வைத்தான் நாம் நல்ல சமாரியன் என்று விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அதுபோலவே இந்த எண்ணிமை நெடுஞ்சாலையிலே இப்படி இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய உறவுகள் இல்லாத மனிதர்களை நாம் சந்தித்து அவர்களை தேற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லது கண்டும் காணாமல் சென்ற அந்த மனிதர்களைப் போல நாம் இருக்கிறோமா? அல்லது அந்த நல்ல சமாரியரை போல இது எண்ணிமை நெடுஞ்சாலையிலே வாழ்கிற வசிக்கிற பயணம் செல்கிற நாம் எல்லோரும் நம்மோடு உடன் வாழக்கூடிய அந்த மனிதர்களை ஏற்றுக்கொள்வதற்கும் அன்பு செய்வதற்கும் அவர்களை தூக்கி எடுப்பதற்கும் நாம் துணையாளர்களாக வருவதற்கு தயாராக இருக்கிறோமா என்ற கேள்வியை திருத்தந்தை நம்மிடத்தில் எழுப்புகிறார். எனவே இந்த நாளிலே நாம் சிந்திக்க வேண்டியது, நான் இந்த நல்ல சமாரியர் கதையிலே வருகிற யாராக இருக்கிறேன்? குருவை போலவோ லேவியரை போலவோ நான் இருக்கிறேனா? அல்லது அந்த நல்ல சமாரியரை போய் இருக்கிறேனா? அல்லது அடிபட்டு கிடந்த அந்த மனிதரை, காயம்பட்டு கிடந்த மனிதரை போல நான் இருக்கிறேனா? பல்வேறு விதமான ஏமாற்றுதல்களுக்கு, பல்வேறு காயப்படுத்தலுக்கு உள்ளாகி மீண்டும் நலம் பெற முடியாமல் இருக்கக்கூடிய அந்த மனிதரைப் போல நான் இருக்கிறேனா என்று சிந்திப்போம். அந்த நல்ல சமாரியரை போல அடிபட்டு கிடக்கக்கூடிய அல்லது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது அன்பை இழந்திருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு அன்பை கொடுக்கக்கூடியவர்களாக வாழ்வதற்கு சிறப்பாக அந்த நாளிலே இந்த திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம்.